திருச்சிற்றம்பலம். அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர், தழுக்கிய நாளில் தருமமும் செய்யீர், விழித்திருந்து என் செய்வீர், வெம்மை பரந்து இழிக்க அன்று என் செய்வீர் ஏழை நெஞ்சீரே. நீ எதை சிந்திக்கிறாயோ அதுவாகிறாய் என்கிறது வேதம். கற்ற அளவே அறிவின் வளர்ச்சி என்கிறது வள்ளுவம். எனவே முடிந்தவரை அறிவை வளர்த்து கொள்ள முயல வேண்டும். அப்போதுதான் அறியாமை குறித்த விழிப்பு நமக்கு ஏற்படும். கத்தியால் காய்கறிகளையும் நறுக்கலாம், கையையும் வெட்டலாம். நெருப்பை கொண்டு விளக்கையும் ஏற்றலாம், வீட்டையும் எரிக்கலாம். அதேபோல் அறிவை கொண்டு அழிவையும் தேடிக்கொள்ளலாம், உண்மை ஞானத்தையும் பெறலாம். இங்கே திருமூலர் காலத்தின் அருமை உணர்ந்து அறிவை வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் என்று பாடுகிறார். அழுக்கினை ஓட்டி அறிவை நிறையீர். மனதை அறிவால் நிரப்பாமல் நம்மை அறியாமையில் ஆழ்த்தி அழிவுக்கு வித்திடும் மன அழுக்குகளை நிறைத்து வைத்துள்ளீர்கள். தழுக்கிய நாளில் தருமமும் செய்யீர். செழிப்பாக இருக்கும் போதே, கையில் பொருள் உள்ள போதே பிறருக்கு கொடுத்துதவ மனமில்லாமல் சுயநலத்தோடு வாழ்கிறீர்கள். விழித்திருந்து என் செய்வீர்? வாழ்வின் நிலையாமையை கண்கூடாக கண்டிருந்தும் உங்கள் அகக்கண் திறந்த பாடில்லை. வெம்மை பரந்து இழிக்கு அன்று என் செய்வீர் ஏழை நெஞ்சீரே. நீரோட்டம் மாறுவதைப் போல ஒரு நாள் எல்லாம் தலைகீழாக மாறும். வறுமை வரலாம், நோய் வரலாம். பிறருக்கு கொடுக்க நினைத்தாலும் உங்கள் உடல் கூட உங்களுக்கு ஒத்துழைக்காமல் போகலாம். அப்போது அழுது புரண்டு ஆவதென்ன? அறியாமையில் உழல்பவர்களே, இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள் என்று எச்சரிக்கிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.